பதினான்கு ஏழை ஜோடிகளின் இலவச திருமண விழாவில் குருஜி சிவாத்மா நன்றி பாராட்டல் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு ஆதரவற்றோர் காப்பகமான பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்திற்கு பல வகைகளில் பல உதவிகளை செய்து முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி புரிந்த அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் ஆசிரமத்தின் நிறுவனர் நிர்வாக அரங்காவலர் குருஜி சிவாத்மா நன்றிகளையும் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் அருளையும் ஆசிர்வாதங்களையும் வழங்கினார்கள் கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்ல கவுண்டன் பாளையத்தில் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக சிறப்பாக செயல்பட்டு வரும் ஆதரவற்றோர் அனைவருக்குமான இலவச காப்பகமான பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அரங்காவலர் அமைதி தூதர் குருஜி சிவாத்மா இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா நன்கொடையாளர்கள் தின விழா பதினான்கு ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமண விழா ஆகிய முப்பெரும் விழாவிற்கு ஆசிரமத்திற்கு வருகை தந்தவர்களையும் உதவி செய்தவர்களையும் நன்றி பாராட்டி வாழ்த்து பேசினார் இது குறித்து அவர் கூறியிருப்பதாவது இதுநாள் வரை நாம் நமது குடும்பத்தினர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு பல்வேறு விழாக்களை கொண்டாடி மகிழ்வது சடங்கு மற்றும் சம்பிரதாயம் தற்பொழுது நாம் அனைவரும் நமது குடும்பத்தினருடன் உறவினர்களுடன் நண்பர்களுடன் பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவான இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா நன்கொடையாளர்கள் தின விழா பதினான்கு ஜோடிகளுக்கு இலவச திருமண விழா ஆகிய முப்பெரும் விழாக்களில் கலந்து அனைவரையும் மகிழ வைத்து மகிழ்ந்தது அசாதாரணமான இறை புண்ணியமாகும் பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு ஆதரவற்ற குழந்தைகள் ஆதரவற்ற முதியோர்கள் ஆதரவற்ற பெண்கள் ஆதரவற்ற உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டவர்கள் ஆதரவற்ற மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் ஆதரவற்ற மன வளர்ச்சி குன்றியோர் மற்றும் சிறையிலிருந்து கருணை விடுதலை செய்யப்பட்டவர்களுடன் அன்பை பகிர்ந்து அவர்களுக்கு ஆதரவு நம்பிக்கை வழங்கி ஆதரவற்றவர்களை மகிழ வைத்து நீங்களும் மகிழ்ந்து உங்களது சந்ததியினருக்கு புண்ணிய சொத்துக்களை சேர்த்து வையுங்கள் என்று அருளரை வழங்கினார்கள் நன்கொடையாளர்கள் அனைவரின் குடும்பத்தில் அன்பு அமைதி ஆனந்தம் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சந்ததிகள் அருள் நிலைத்து நிறைந்திருக்கவும் குருஜி சிவாத்மா ஆசியுரை வழங்கினார்கள் மூப்பெரும் விழா நிகழ்ச்சியில் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி முத்துகவுண்டன் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் வி பி காந்தவேல் சதாசிவன் காளிகப்பன் சத்திகமூர்த்தி மகேந்திரன் உட்பட அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் ஓய்ஸ் மேன் கிளப் லயன்ஸ் கிளப் ரோட்டரி கிளப் வாசவி கிளப் பரஸ்பரம் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் சீனிவாச நகர் பொதுமக்கள் வாழ்கவளமுடன் குழுவினர் அச்சைய பாத்திர அறக்கட்டளை அச்சைய சேவா சங்கம் குழாளர் மன்றம் சரவணம்பட்டி கரி பெருமாள் திருக்கோவில் கமிட்டியினர் வேர்ல்ட் ஃபுட் சேனல் சக்திவேல் முருகன் சாய் சுரேஷ் ஹெர்பா லைஃப் டீம் சேர்ந்தவர்கள் முத்துச்சாமி ராஜாமணி ஜெயராமன் செல்வி பரமேஸ்வரி அப்துல் ஹமீத் டாக்டர் கார்த்திக் குமார் டாக்டர் சுரேஷ் புலவர் கணேசன் சென்னை சக்கரவர்த்தி சென்னை பாஸ்கர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் அன்பு ஆத்மாக்கள் உங்கள் அனைவருக்கும் முதல்கண் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் சார்பாகவும் வைஸ்மேன் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்களை உங்கள் அனைவருக்கும் மிகுந்த அன்போடும் பிரார்த்தனையோடும் ஆத்மார்த்தமாக அர்ப்பணிக்கின்றோம் இன்றைய தினத்தில் நமது பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் வைஸ்மேன் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கிளப்பை சார்ந்த அனைத்து அன்பு ஆத்மாக்களினுடைய அன்பளிப்பாக அவர்களுடைய பரந்த மனப்பான்மையினுடைய ஒரு அடையாளமாக நமது பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் பதினான்கு ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் நடந்து உள்ளது இந்த திருமணம் அவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் மற்றும் அவர்களுக்கு தெரிந்த ஆசிரமத்திற்கு தெரிந்த நன்கொடையாளர்கள் அனைவருடைய தாராளமான உதவியால் உபகாரத்தால் நன்மையால் புண்ணியத்தால் தான தர்மத்தால் இந்த பதினாலு ஜோடிகளுக்கும் எல்லா தேவைகளையும் ஒரு குடும்பம் நடத்துவதற்கு என்ன தேவையோ அத்துணை பொருள்களையும் சீதனமாக கொடுத்து இவர்களை அதிர்ஷ்ட தம்பதிகளாக அனுப்பி வைக்கிறார்கள் இதற்காக நீங்கள் அனைவரும் அவர்கள் நலம் வாழ வேண்டும் மணமக்கள் வாழ வேண்டும் இந்த மனவிழாவை நடத்திய வைஸ்மேன் கிளப்பை சார்ந்த அனைத்து ஆத்மாக்களும் எல்லா நலமும் வளமும் வளமும் திறமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எங்களோடு சேர்ந்து பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தோடு சேர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் அது மட்டும் அல்லாமல் வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் செய்துபார் என்று சொல்லுவார்கள் அதை ஒரு கல்யாணம் செய்வதற்கே எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து செய்யும் போது இவர்கள் பதினாலு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிரமத்தையும் அவ்வளவு சிரமத்தை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ளும் அவர்களுடைய மனநிலைக்கு நாங்கள் என்றுமே தலைவணங்கி நன்றி சொல்கின்றோம் இதே போல நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் தனிப்பட்ட முறையிலோ அல்லது குழுவாகவோ அல்லது குடும்பமாகவோ அல்லது நண்பர்களாகவோ அல்லது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி சாதாரண சமுதாய மனிதனாக இருந்தாலும் சரி பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மிக பெரிய கொள்கையை முதல் கொள்கையாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு அரசின் உதவியோடும் அல்லது இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய கிளப்புகளின் மூலமாகவும் நீங்கள் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய தம்பதிகளுக்கு தயவு செய்து அவர்களுடைய மன வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு அன்பு தீபம் ஒரு அமைதி தீபம் ஒரு ஆனந்த தீபம் ஒரு ஒற்றுமை தீபம் ஏற்றி வைக்குமாறு உங்கள் அனைவரையும் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் சார்பாகவும் வைஸ்மேன் கிளப் சார்பாகவும் அன்போடு உங்களை வேண்டுகின்றோம் அது மட்டும் அல்லாமல் நாங்கள் தொடர்ந்து பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் வைஸ்மேன் கிளப்பும் உங்களைப் போல உதவி செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளம் கொண்ட ஆத்மாவுடன் சேர்ந்து நமது தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் இலவச சேவை மையங்களை தொடங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம் அதற்கு உங்களால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அல்லது ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ விருப்பம் உள்ளவர்கள் இந்த காணொலியை கேட்டு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் அனைவரும் உங்கள் நல்ல எண்ணமும் நல்ல உள்ளமும் நல்ல செயலும் நல்ல பேச்சும் நல்ல வாழ்வும் வாழ்க வளர்க வளம் பெறுக வளர்ந்தோங்குக என்று இன்று மட்டுமல்ல இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்நாள் முழுவதும் உங்கள் அனைவரையும் நலம் வாழ நாங்கள் அனைவரும் வாழ்த்திக்கொண்டே இருக்கின்றோம் வாழ்த்திக்கொண்டே இருக்கின்றோம் வாழ்த்திக்கொண்டே இருக்கின்றோம் மாநில அரசிற்கும் மாவட்ட அரசிற்கும் மத்திய அரசிற்கும் எங்களைப் போன்ற ஒரே நல்ல எண்ணம் உண்மை நேர்மை தூய்மையோடு மக்கள் சேவையை இலவசமாக செய்கின்ற இப்படிப்பட்ட என்ஜிஓக்களுக்கு நீங்கள் ஒரு தனியான ஒரு அனுமதியும் அல்லது அவர்கள் இன்னும் சிறப்பாக இந்த சமுதாய சேவையை மக்கள் சேவையை செய்வதற்கு என்ன என்ன வழிமுறைகளில் உங்களால் உதவி செய்ய முடியுமோ அல்லது உரிமம் கொடுக்க முடியுமோ அந்த உரிமங்களை கொடுத்து நல்ல என்ஜிஓக்கள் நாடு முழுவதும் நல்ல செயல்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நாளில் மாவட்ட அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் நாங்கள் அன்போடு பணிவோடு வேண்டுகொள்கிறோம்